சேலம் ஸ்ரீ சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரி மற்றும் நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி இணைந்து பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் அச்சத்தை போக்கும் வகையில் நடத்தும் வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி தொடங்க உள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், அங்கு நடைபெற இருக்கும் இந்த வெற்றி கொடிகட்டு நிகழ்ச்சியின் சிறப்பம்சங்கள் குறித்து சொல்லுங்க. என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது, என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி சேலம் சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்தும் வெற்றி கொடிக்கட்டு தேர்வை கொண்டாடுவோம். குறிப்பாக 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய தேர்வு அச்சத்தை போக்கும் வகையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. பொறுப்பும் பொதுநலமும் என்ற தாரக மந்திரத்துடன் நியூஸ் 7 தமிழ் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. பொதுமக்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நியூஸ் 7 தமிழ் முன்னெடுத்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்கள் தங்களுடைய உயர்கல்விக்கு வழிகாட்டும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி, கல்வி கண்காட்சி, இதனை தொடர்ந்து தற்போது 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தங்களுடைய தேர்வு அச்சத்தை போக்கும் வகையில் அவர் எழுதக்கூடிய இந்த தேர்வை கொண்டாடும் வகையில் தற்போது இந்த நிகழ்ச்சியானது இங்கு சேலத்தில் இன்று நடைபெறுகிறது. தர்மபுரியை தொடர்ந்து தற்போது இரண்டாவதாக தற்போது சேலத்தில் இந்த நிகழ்ச்சியானது இங்கு நடைபெறுகிறது. இங்கு பொறுத்த வரைக்கும் 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இங்கு பங்கேற்றிருக்காங்க. சேலத்துக்கு கூடிய அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள், 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தற்போது ஆர்வமாக கலந்து கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சியானது தொடங்க உள்ளது. இங்கு பொறுத்த வரைக்கும் சேலத்தில் இருக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும் மாணவிகளும் இந்த நிகழ்ச்சியில் தற்போது இங்கு பங்கேற்றிருக்காங்க. மிகுந்த ஆர்வத்துடன் தற்போது இங்கு வந்திருக்காங்க. மாணவர்களுக்கு தேவையான பேருந்து வசதிகள் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உயர்கல்வியில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வழிகாட்டும் வகையில் பல்வேறு கல்வி ஆலோசகர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசியிருக்காங்க. முன்னதாக இந்த நிகழ்ச்சியினை சேலம் மாநகராட்சி ஆணையாளர் ரஞ்சித் குமார் கலந்து கொண்டு இந்த வெற்றி கொடிக்கட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. இதனை தொடர்ந்து நம்மளுடைய நியூஸ் 7 தமிழுடைய senior strategic adviser Shyam sir அந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் மத்தியில் அந்த தேர்வு பயத்தை அச்சத்தை போக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசியிருக்காங்க. தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய கல்வி அதிகாரிகளும் மற்றும் கல்வி ஆலோசகர் ஜெயபிரகாஷ் காந்தி ஆகியோரும் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியில பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் மத்தியில் பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இன்று இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கும் இந்த நிகழ்ச்சியானது இன்று மாலை வரை நடைபெற உள்ளது. சேலத்தில் இருக்கக்கூடிய காமராஜர் பள்ளி, அதே போல பேலூர், ஆத்தூர், வாழப்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சேர்ந்த மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில தற்போது பங்கேற்றிருக்காங்க. 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு அச்சத்தை போக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் இங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு குறித்து இந்த கல்லூரியினுடைய முதல்வர் நம்மிடையே இருக்காங்க. மேடம் வணக்கம். இங்க மாணவர்கள் வர இருக்காங்க. எவ்வளோ என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க?
வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போது +2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பொது தேர்வு வரப்போகுது. ஸோ பொது தேர்வு அவங்க எப்படி எழுதலாம், எப்படி தேர்வை கொண்டாடலாம், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எப்படி அவங்க தேர்வை எழுதலாம், அதுக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த ப்ரோக்ராம். அதே போல் +2 முடிச்சுட்டு மேற்படிப்பு என்ன படிக்கலாம், என்னென்னலாம் துறைகள் இருக்குது, எந்தெந்த துறையில் இவங்க போய் சாதிக்க முடியும், அதை பற்றி பேசுறதுக்காக இங்கே நாங்கள் நிறைய பேரை கூப்பிட்ருக்குறோம். ஸோ இது கட்டாயம் மாணவர் மாணவிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராமாக இருக்கும். நன்றி.
எவ்வளோ பேர் இங்கே கலந்துருக்காங்க? அவங்களுக்கான ஏற்பாடுகள் என்ன பண்ணியிருக்கோங்க?
1500 மாணவர் மாணவிகளுக்கு மேற்கொண்டு இங்கே வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஸ்கூல்லேருந்து நாங்களே கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். அப்புறம் இங்கே அவங்க முடித்த உடனே அவங்களுக்கு லன்ச் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்க நம்ம காலேஜில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்ப்பாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னா மேற்கொண்டு அவங்க ஒரு காலேஜில் வந்து படிக்கணும்னா என்னெல்லாம் வசதிகள் இருக்கணும் கல்லூரியில், இதுவும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏற்பாடுகள் இங்கே பண்ணியிருக்கிறோம்.
இங்கே பொறுத்த வரைக்கும் சுமார் 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்கும் வகையில் இங்கு வசதிகள் ஆனது செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் கலந்து கொள்ளும் அனைவருக்குமே தற்போது பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளது. அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்துமே இங்கு செய்யப்பட்டுள்ளது. News 7 தமிழ் சார்பில் முன்னெடுத்தக்கூடிய இது ஒரு மிகப்பெரிய இந்த கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் இங்கு தொடங்க உள்ளது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஆர்வத்துடன் இங்கு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சியானது தொடங்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர், அதேபோல் கல்வி அதிகாரிகளும் அவங்களுடைய கண்காணிப்பில் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களுடைய தேர்வு அச்சத்தை முழுவதுமாக போக்கி தேர்வை கொண்டாடி இந்த தேர்வை எழுதும் வகையில் இந்த நிகழ்ச்சியானது இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கு இந்த ஆலோசனைகள் மட்டுமல்லாமல் இந்த கல்லூரி வளாகம் எப்படி செயல்படுகிறது, இந்த உயர் படிப்பு படிக்கும் பொழுது அவர்களுடைய சந்தேகங்கள் என்ன, என்ன மாதிரி படிப்புகளை இப்பொழுது தேர்வு செய்வது, அதே போல என்ன மாதிரி படிப்பை தேர்வு செய்தால் அவர்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது குறித்து மாணவர்களுடைய பல்வேறு சந்தேகங்களுக்கு ஒரே கூரையின் கீழ் ஒரே இடத்தில் கல்வி ஆலோசகர்கள் வந்து இங்கு விளக்கம் அளிக்கிருக்காங்க. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. சேலம் மாநகராட்சி ஆணையாளர் ரஞ்சித் குமார் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. மேலும் இங்கு செய்யப்பட்டுள்ள இங்கு ஏற்பாடுகள் குறித்து இந்த கல்லூரியின் முதல்வர் தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல இந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கு இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் தான் அதிக அளவில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்காங்க. அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அந்தந்த பள்ளிகளுக்கே பேருந்து வசதிகள் செய்யப்பட்டு அங்கு பேருந்துகள் மூலமாக மாணவர்கள் அழைத்து வரப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்ச்சியானது தொடங்க உள்ளது. நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் நலனுக்கான நிகழ்ச்சி அனைவர் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பினை பெற்றுள்ளது. அதே போல மாணவர்கள் அந்த தற்போது இந்த தேர்வு பயத்தினை போக்கி வருங்காலங்களில் அவர்கள் என்ன மாதிரியான படிப்பினை தேர்வு செய்வது என்பது குறித்தான பல்வேறு விஷயங்கள் இந்த ஒரே இடத்தில் இங்கு ஆலோசனைகளும் பல்வேறு கருத்துக்களும் தற்போது தெரிவிக்கிறாங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் சுமார் பிரம்மாண்டமான அளவில் இங்கு பந்தல் அமைக்கப்பட்டு அவர்களுக்கான இருக்கைகள் அமைக்கப்பட்டு தற்போது இந்த நிகழ்ச்சியானது இன்னும் சற்று நேரத்தில் இங்கு தொடங்கப்பட உள்ளது.
இன்னும் சற்று நேரத்தில் சேலத்தில் தொடங்கப்பட இருக்கிற வெற்றி கொடிகட்டு நிகழ்ச்சி குறித்த அதற்கான ஏற்பாடுகள் குறித்த முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரியாஸ்.